கர்ணனை ஏன் கொன்றீர்கள்? தர்மமும் விதியும் சந்தித்த இடம். மகாபாரதம் என்ற பெரும் இதிகாசத்தில் நூற்றுக்கணக்கான கதாபாத்திரங்கள் உண்டு. பஞ்ச பாண்டவர்கள், துரியோதனன், துச்சாதனன், சகுனி, பீஷ்மர், துரோணர், கிருஷ்ணர் என ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். ஆனால் இன்றுவரை மக்கள் மனங்களில் உயர்ந்து நிற்கும் ஒரு கதாபாத்திரம் உண்டு என்றால் அது கர்ணன்தான். அவன் வாழ்க்கை வெறும் வீரக்கதை அல்ல. அது தியாகத்தின், நட்பின், தர்மத்தின், வேதனையின் சங்கமம். மனதை உருக்கும் மனிதன் கர்ணன். வியாசர் படைத்த மகாபாரத கதாபாத்திரங்களில் மிக ஆழமானதும் மிகச் சோகமானதும் கர்ணனே. பிறவியிலேயே கைவிடப்பட்டவன், வளர்ந்த இடத்தில் இகழப்பட்டவன், தனக்குரிய உரிமைகளை இழந்தவன். ஆனாலும் அவன் மனம் உயர்ந்தது. வீரத்தில் இணையற்றவன், கொடையில் நிகரற்றவன், நட்புக்காக உயிரையே கொடுத்தவன். கர்ணன் துரியோதனன் நட்பு மகாபாரதத்தின் மிக வலிமையான உறவு. உலகம் முழுவதும் கர்ணனை இகழ்ந்தபோது நீ என் நண்பன் என்று கைப்பிடித்தவன் துரியோதனன். அந்த நன்றிக்கடனுக்காகவே கர்ணன் தனது தாய்க்குந்தியையும் சகோதரர்கள் என தெரிந்த பாண்டவர்களையும் விட துரியோதனன் பக்கமே நின்றான். அவனது வாழ்நாளின் மிகப்பெரிய பலமும் பலவீனமும் அந்த நட்பே. கொடைவள்ளலின் உயர்ந்த மனம். கர்ணனை பற்றி சொல்வதற்கு முதல் வார்த்தை கொடைவள்ளல். யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதவன். தனது கவசம், குண்டலங்கள், அவன் பிறப்பிலேயே பெற்ற தெய்வீக பாதுகாப்பை கூட தேவேந்திரன் யாசித்தபோது தயங்காமல் தானம் செய்தான். அந்த தானமே அவனது வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாறியது. விதியின் விளையாட்டு. கர்ணன் பாண்டவர்களின் சகோதரன் என்பதை குந்தி மூலம் அறிந்த பிறகும் அவன் எடுத்த முடிவு உறுதியானது. நான் துரியோதனன் பக்கம் தான் நிற்பேன். ஆனால் தாய் குந்தியின் வேண்டுகோளுக்கு அவன் ஒரு சத்தியம் செய்தான். அர்ஜுனனை தவிர மற்ற நான்கு பாண்டவர்களை நான் கொல்ல மாட்டேன். மேலும் அர்ஜுனன் மீது ஒரே ஒரு முறை மட்டுமே நாகாஸ்திரம் பயன்படுத்துவேன் என்றும் வாக்குறுதி அளித்தான். இவை அனைத்தும் கர்ணனின் உயர்ந்த பண்புகளை காட்டினாலும் போர்க்களத்தில் அவனுக்கே எதிராக மாறின. போர்க்களத்தின் சோகம். குருக்ஷேத்திர போரில் கர்ணன் அர்ஜுனனை எதிர்கொள்கிறான். அவன் வில்லில் இருந்து புறப்பட்ட முதல் நாகாஸ்திரம் கிருஷ்ணரின் தந்திரத்தால் இலக்கை தவறுகிறது. அடுத்த அம்பை எடுக்கும்போது தாய்க்கு கொடுத்த வாக்குறுதி அவன் மனதை கட்டி போடுகிறது. அதே நேரம் அவன் தேரின் சக்கரம் நிலத்தில் சிக்கிக் கொள்கிறது. அந்த தருணமே விதி கர்ணனை கைவிட்ட தருணம். கடைசி தானம். அப்போது கிருஷ்ணர் ஒரு ஏழை பிராமணர் வேஷத்தில் வந்து கர்ணனிடம் யாசிக்கிறார். நீ செய்த புண்ணியங்களின் பலனை எனக்கு தானமாக கொடு. போர்க்களத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போதும் கர்ணன் தயங்காமல் தன் புண்ணியங்களையும் தானம் செய்தான். அந்த தானத்துக்குப் பிறகு அவன் உயிர் உடலை விட்டு பிரிந்தது. உண்மையான தர்மம் என்ன? பலர் கேட்கிறார்கள். கர்ணன் நல்லவன் தானே? அப்படியிருக்க கிருஷ்ணர் ஏன் அவனை மரணிக்க வைத்தார்? இதற்கான பதில் கடினமானது. கர்ணன் உயர்ந்த மனிதன் தான். ஆனால் அவன் நின்ற தரப்பு அதர்மத்தின் தரப்பு. துரியோதனனின் தவறுகளை அவன் அறிவான். துரோபதிக்கு நடந்த அவமானத்தையும் அவன் எதிர்க்கவில்லை. நட்பு என்ற பெயரில் அதர்மத்தை ஆதரித்த இடத்தில்தான் கர்ணனின் தர்மம் தோல்வியடைந்தது. கர்ணன் ஒரு துயர காவியம். கர்ணனை நினைத்தாலே மனம் கனக்கும். அவன் கொடையில் சிறந்தவன், நட்பில் உறுதியானவன், சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவன், வீரத்தில் இணையற்றவன். ஆனால் விதியின் விளையாட்டில் தோற்றவன். மனதில் எழும் கேள்வி, இன்றும் பலரது உள்ளத்தில் எழும் கேள்வி ஒன்றே: கர்ணனை ஏன் கொன்றீர்கள்? அந்த கேள்விக்கான பதில் மகாபாரதம் முழுவதும் ஒளிந்திருக்கிறது. கர்ணன் நல்லவன் தான். ஆனால் தர்மம் நிற்க வேண்டிய இடத்தில் அவன் நிற்கவில்லை. அதுவே அவனது வீழ்ச்சிக்கான காரணம். கர்ணன் வெறும் கதாபாத்திரம் அல்ல. அவன் மனித வாழ்வின் சிக்கல்களை பிரதிபலிக்கும் கண்ணாடி. நல்லவன் என்பதால் மட்டும் போதாது, நிற்கும் தரப்பு தர்மமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதே மகாபாரதம் சொல்லும் பாடம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.